நம் உயிரண்ணன், நம்முடைய தாய் புலி Senthamizh Seeman அவர்கள் நீண்டதொரு நீண்டதொரு மக்களுக்கான Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar, நாமே தமிழர்.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அடிப்படை அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம் என்ற கோட்பாட்டை முன்வைத்து உங்கள் பிள்ளைகள் தேர்தலை எதிர்கொள்கிறோம். தலைவர் தொண்டர் என்றில்லாமல் அண்ணன் தம்பி அக்கா தங்கைகள் என்ற உறவின் முறையிலே ஒன்றிணைந்து தமிழ்தாயின் பிள்ளைகள் தமிழர் நிலத்திலே தமிழ் தேசிய மக்களுக்கென்று ஒரு வலிமையான அரசியல் கட்டமைப்பை உருவாக்குவதற்காக இந்த களத்திலே நிற்கிறோம். மாற்றம் என்பது வெறும் சொல் அல்ல, அது செயல். ஒவ்வொரு இடத்திலும் இருந்து மாற்றத்தை நாம் தொடங்க வேண்டியிருக்கிறது. அறிவை வளர்க்கும் கல்வி இன்றைக்கு வியாபாரமாக மாற்றி நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு விற்பனை பண்டம் போல அறிவு கருவறையாக இருக்க வேண்டிய வகுப்பறை ஒரு வர்த்தக அறையாக மாறி நிற்கிறது.
அதை மாற்ற வேண்டும். தனியார் முதலாளிகள் தான் தரமான கல்வியை கொடுப்பார்கள் என்ற ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர். எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட ஒரு அரசால் கொடுக்க முடியாததை தனி ஒரு முதலாளி கொடுத்து விடுவார் என்றால் அரசு தன் தோல்வியை ஒத்துக்கொள்கிறதா, தோற்று போய்விட்டதா? அது அரசின் இயலாமையை காட்டுகிறது. பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் தொடங்கப்பட்ட பள்ளியில் படித்தவர்கள் தான் இன்று உலக அளவில் பெரும் பெரும் சாதனையாளர்களாக விளங்குகிறார். அரசு நடத்துகிற மருத்துவமனையை விட தனியார் நடத்துகிற மருத்துவமனைகள் தான் அப்போலோ, எம் ஜி ராமச்சந்திரா, காவேரி போன்ற மருத்துவமனைகள் தான் தரமான மருத்துவத்தை தரும் என்றால் அரசு தோற்று போனதா என்ற கேள்வி என் அன்பு சொந்தங்கள் ஒவ்வொருக்கும் ஒவ்வொருவருக்குள்ளும் எழ வேண்டும். ஒரு தூய தண்ணீரை, ஒரு குடிநீரை தன் நாட்டு குடிகளுக்கு வழங்க முடியாதா ஒரு அரசால்? முடியும். இந்த தண்ணீர் விற்பனை எப்போது தொடங்கியது? அதற்கு முன்பு தண்ணீர் விநியோகத்தை அரசுதானே செய்து கொண்டிருந்தது. தனிப்பெரும் முதலாளிக்கு தண்ணீர் எங்கிருந்து வருகிறது? ஏப்ரல் மே மாதங்களில், இந்த மாதங்களில் பல கிலோமீட்டர் குடங்களை அடுக்கிக் கொண்டு நம் அக்காவும் தங்கையும் அம்மாவும் பெரியம்மாவும் சின்னம்மாவும் காத்துக் கொண்டிருக்கும் போது முதலாளிக்கு மட்டும் எங்கிருந்து தண்ணி வருகிறது? எப்போது அழைத்து பேசினாலும் எத்தனை கேன் வேணும்னாலும் கொண்டு வந்தவர்களால் இறக்க முடிகிறது. எப்படி, எங்கிருந்து வருகிறது? அந்த தண்ணீர் எங்கே சுத்திகரிக்கப்படுகிறது? அந்த தண்ணீர் குடிக்கிற தரத்தில் இருக்கிறதா இல்லையா? இது யார் முடிவு செய்தது? ஒரு முதலாளியால முடிகிற என்று ஏன் அரசால் முடியவில்லை? இந்த கேள்வியை ஒவ்வொரு குடிமகனும் எழுப்பி பார்க்க வேண்டும். அறிவு வளர்க்கும் கல்வியை தனியார் கொடுத்தார், உயிரை காக்கும் மருத்துவத்தை தனியார் தான் சிறப்பாக செய்தார், உயிர் ஆதாரமாக இருக்கிற நீரை தனியார் தான் சிறப்பாக விநியோகித்தார், மின் உற்பத்தி விநியோகத்தை தனியார் தான் செய்தார், சாலை ஓடுதல் பராமரித்தலை தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுத்தால் தான் சிறப்பாக செய்தார். அரசின் வேலை என்ன? வெறும் சாராயம் விற்பதுதானா? வெறும் சாராயம் விற்பதுதானா? சாராய விற்பனைக்கு கொடுக்கிற டாஸ்மார்க்குக்கு கொடுக்கிற மரியாதையை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் உழைத்து உழைத்து விளைய வைத்து உலகத்திற்கு பசியை போக்குகிற வேளாண்குடி மக்கள் அவர்கள் விளை வைத்த பொருளை சேமித்து வைக்க ஒரு கிடங்கு இருக்கா? ஒரு சேமிப்பு கிடங்கு இருக்கா? ஒவ்வொரு மாவட்ட தலைநகரிலும் ஒரு சேமிப்பு கிடங்கை கட்ட முடியாதா?
அவர்கள் விளைய வச்சு கொடுக்கிற நெல்லை முறையான கொள்முதல் செய்யப்படுகிறதா? அப்படி வாங்கிய நெல் சேமிக்கப்படுகிறதா? இல்லை, தெருவிலே போட்டு ஒரு தார்பாயை மேல போட்டு விட்டு போய்விடுவார்கள். அது காத்தடித்தவுடன் தார்பாய் பறந்து போய்விடும். மழை பொழிவில் மழை பொழிவில் நனைந்து அது அப்படியே சாக்கிலே இருந்து முளைத்து வருவதை நீங்கள் வலைகளில் தட்டி பார்க்கலாம். அதை பார்க்கிற போது இதயமே வெடித்து நொறுங்கும். அவ்வளவு கொடுமை. ஆனால் டாஸ்மார்க் சரக்குகள் குளிரூட்டப்பட்ட அறையில் சிசிடிவி கண்காணிப்பு கருவியை வைத்து காவலர்களை பாதுகாப்புக்கு போட்டு அந்த சரக்கை பத்திரமாக பாதுகாக்கிறார்கள். எப்படி எப்படிப்பட்ட ஆட்சி நடக்கிறது என்பதை நீங்கள் ஆய்ந்து தெளிந்து அறிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் மாற்ற வேண்டும். தனியார் முதலாளியில் அரசிடம் தோற்று போக வேண்டும். ஆகச் சிறந்த கல்வியை எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட அரசு கொடுக்கும், கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை உங்கள் பிள்ளைகள் இந்த மண்ணிலே உருவாக்கி காட்டுவோம். டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவால் வந்த பிறகு கல்விக்கூடங்கள் நட்சத்திர விடுதிகள் போல மாற்றப்பட்டு அரசு பள்ளியிலே பயில்வோர்களின் எண்ணிக்கை கூடிவிட்டது. பினராயி விஜயன் கேரளாவிலே முப்பது விழுக்காட்டு மாணவ மாணவியர்களின் படையெடுப்பு அரசு பள்ளி கல்லூரிகளை நோக்கி திரும்பிவிட்டது. அவர்கள் தரம் உயர்த்தி விட்டார்கள். உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் வருகிற போது அரசு பள்ளிகளின் கல்லூரிகளின் தரத்தை உயர்த்தி தனியார் பள்ளிகள் கல்லூரிகள் வெறித்தோடி வெறிச்சோடி கிடக்கிறது வெற்றிடமாகிற அளவிற்கு தரத்தை உயர்த்தி எல்லா பிள்ளைகளையும் எல்லா மாணவர்களையும் மாணவிகளையும் அரசு பள்ளியை நோக்கி படையெடுக்க வைப்போம். அது ஒரு மாற்றம். உலகத்தில் எத்தனை செல்வம் இருந்தாலும் ஆகச் சிறந்த செல்வம் அறிவு செல்வம் தான். அந்த அறிவு செல்வத்தை தேசத்தின் குடிகளுக்கு வழங்க வேண்டியது அரசின் பொறுப்பும் கடமை. அதை செய்ய தவறுகிறது இந்த அரசு. தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்துவிட்டு கையெழுத்து போட்டு கமிஷனை வாங்கி கொண்டிருக்கிறதுனால்தான் இவர்களை முதலமைச்சர் பிரதமர் என்று சொல்லாமல் நாங்கள் புரோக்கர்ஸ் என்று சொல்வதற்கு காரணம் இதனால் தான். நீங்கள் தம்பி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. ஓமந்தூர் ராமசாமி அவருடைய மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, அவர் வேலை தாங்கியிருக்கிற அரசு மருத்துவமனையில் மருத்துவத்துக்கு சேர்த்தார்கள். ஒரு வாரத்திற்குள் அவசர அவசரமாக தூக்கி கொண்டு போய் காவேரி மருத்துவமனையில் ஏன் சேர்த்தார்கள்? அரசு மருத்துவமனை, அதுவும் மருத்துவமனை தானே. அமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லை, அரசு மருத்துவமனையில் சேர்த்தார்கள். திருப்பி திருப்பி எதற்கு காவிரியில் சேர்த்தார்கள்? அரசு மருத்துவமனையில் தரம் இல்லை. தரமில்லாத மருத்துவமனை நடத்துவது யார்? அவர்கள் தான், அவர்கள் தான். அப்ப அரசு தோற்று போய்விட்டது. தனியார் முதலாளிதான் மருத்துவத்தை தரமாத்தருவார். காவேரி மருத்துவமனை யாரு? அதுவும் அவர்கள் தான். தனியார் பள்ளி நடத்துவது யார்? ஆட்சியில் இருப்பவர்கள் தான். தனியார் கல்லூரி நடத்துவது யார்? ஆட்சியில் இருப்பவர்கள் தான். மருத்துவமனை நடத்துவது யார்? ஆட்சியில் இருப்பவர்கள் தான்.
அரசு தரமான மருத்துவத்தை கொடுத்து விட்டால் தனியார் மருத்துவமனையில் வேலை இருக்காது, அங்கு வருமானம் போய்விடும். யாருடைய வருமானம்? இவர்களுடைய வருமானம். அப்ப பாதிக்கப்படுவது யார்? மக்கள். மக்களின் காசிலே வரிப்பணத்திலே ஆட்சியை நடத்தி கொண்டு இவர்கள் கல்வி, மருத்துவம், குடிநீரை விற்று கொழுத்து கொழுத்து பணக்காரர்களாக திரிகிறார்கள். தேர்தல் நேரத்தில் வாக்குக்கு ஆயிரம் ஐநூறு கொடுத்து விட்டால் போதும், அந்த வாக்கை வாங்கிவிடலாம் என்கிற எண்ணம், அந்த திமிர், அந்த நம்பிக்கையில் இவர்கள் தொடர்ந்து மக்களை பற்றி கவலையே படுவதில்லை. இந்த தொகுதியில் வென்று போன பாராளுமன்ற உறுப்பினர் எத்தனை முறை இந்த தொகுதிக்கு வந்திருக்கிறார்? எத்தனை முறை வந்திருக்கிறார்? ஆனால் எந்த பதவியும் இந்த மகனுக்கு நீங்கள் தரவில்லை. அமோனியா வாயு கசிவா உடனே நான் தான் வந்து நிற்பேன். என்னை கொட்டிவிட்டதா உடனே நானும் என் தம்பி தங்கைகளும் தான் வந்து நிற்போம். அங்கு தொழிற்சாலை கழிவு கடலிலே கலக்கப்பட்டு விட்டதா உடனே நாங்கள் தான் வந்து நிற்போம். எல்லாவற்றுக்கும் மக்களின் பிரச்சனைக்கு முதலில் நிற்பவன் எவனோ அவனே முதல்வன், அவனே ஆகச் சிறந்த தலைவனாக இருக்க முடியும். மக்களிடமிருந்து மக்களுக்காக வருகிற மகன் எவனோ அவன்தான் உங்களுக்கானவன். ஏறெடுத்து கூட பார்க்காத இப்போது மறுபடியும் அவருக்கு வாக்கு செலுத்தினீர்கள் என்றால் அடுத்த ஐந்து வருடம் வரமாட்டார். அதற்கப்புறம் தேர்தல் வரும்போதுதான் வருவார். இந்த ஐந்து ஆண்டுகளில் அவர்கள் வாக்கு சேகரிக்கும் போது கவனியுங்கள், இந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த தொகுதி மக்களுக்கு இந்த தொகுதி மக்களுக்கு அவர் செய்த ஒரே ஒரு நன்மையை சொல்லி வாக்கு கேட்டார் கேட்பாரா என்று பாருங்கள். இல்லை, இல்லை, ஒன்று கூட சொல்ல முடியாது. ஐந்து ஆண்டுகளில் இதை இந்த மக்களின் பிரச்சனையை நான் இந்திய நாடாளுமன்றத்தில் பேசினேன், பேசி இதற்கான தீர்வை நான் எட்டினேன், இதற்கான தீர்வை பெற்றுக் கொடுத்தேன், ஒன்றுமே சொல்ல முடியாது. அப்படி என்றால் இவர்களுக்கு எதற்கு மறுபடியும் மறுபடியும் நம்ம வாக்கை செலுத்தி ஓட்டை போட்டு அதிகாரத்தை கொடுக்க வேண்டும்? எதற்காக? நாம் அதே துன்ப துயரம், அதே வறுமை ஏழ்மை, அதிலேயே இருப்பதற்கு எதற்கு இவர்களுக்கு அதிகாரம்? அதைத்தான் மாற்றுங்கள் என்கிறோம். எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் எல்லா பிரச்சனைக்கும் முதலில் ஓடி வந்து நிற்கிற எங்களை பாருங்கள். ஒரு முறை எங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து பாருங்கள். ஒரே ஒரு முறை, ஒரு முறை நீங்கள் ஏங்குவீர்கள், வருந்துவீர்கள். இந்த பிள்ளைகளுக்கு முன்பே நாம் அதிகாரத்தை கொடுத்திருக்கலாம், அவர்களை முன்பே வெற்றி பெற வைத்திருக்கலாம், நாம் தவறிவிட்டோம் என்கிற வருத்தம் உங்களுக்கு வரும். நாங்கள் தலைவர்கள், தொண்டர்கள் அல்ல, உங்கள் பிள்ளைகள், உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்தவர்கள். அழுது அழுது புலம்பிக் கொண்டிருந்த கூட்டத்திடமிருந்து கண்ணீரை துடைத்தோம், கதறலை கட்டுப்படுத்தினோம். இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டாமா என்று முடிவெடுத்தோம். அதற்காகவே நாங்கள் இந்த களத்திற்கு வந்தோம். என் பெற்றோர்களே, பேரன்பு மிக்க எனது உடன் பிறந்தவர்களே, அதற்காகவே வந்தோம்.
நாங்கள் வந்தது பதவிக்காக அல்ல, என் மக்களின் உதவிக்காக. நாங்கள் வந்தது பணத்திற்காக அல்ல, பெருமைமிக்க நாங்கள் பிறந்த தமிழன் என்கிற தேசிய இனத்திற்காக. நாங்கள் வந்தது மக்களை வைத்து பிழைக்க அல்ல, என் மக்களுக்காக உழைக்க. அதனால்தான் இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, இது மாற்று அரசியல் புரட்சி. இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. மக்களை அரசியல் படுத்தி அணிதிரட்டாமல் புரட்சியை முன்னெடுக்க முடியாது என்கிறார் எங்கள் தாத்தா கலியபெருமாள் அவர்கள். அவர் மக்கள் போராளி, மக்களிடமிருந்து மக்களுக்காக போராடிய ஒரு புரட்சியாளர் கலியபெருமாள். என்னுடைய அண்ணன் தமிழரசன் அவர்கள். அவர்கள் வழியிலே வந்த பிள்ளைகள் நாங்கள். எனவே மக்களை அரசியல் படுத்தி அணிதிரட்டிக் கொண்டிருக்கிறோம் மாபெரும் புரட்சிக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் கத்தி ஒன்று சேர் புரட்சி செய் என்கிறார். ஒருவன் அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடும். உரிமை இழந்து தாய் மண்ணிலேயே அதிகாரமற்ற அடிமையாக இருக்கிறான் என்பதை உணர்த்திவிடும். பிறகு அவனை கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார். அந்த அடிமையாக நாம் இருக்கிறோம் என்பதை உணர்த்திக் கொண்டிருக்கிற வரலாற்று பெரும்பணியைத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த அடிமை நிலையிலிருந்து உரிமை பெற்று மீட்சியிட்டு மற்ற மொழியில் தேசிய இனங்களைப் போல பெருமையுடன் பாதுகாப்பாக வாழ இருக்கிற வாய்ப்பு இந்த தேர்தல். மறுபடியும் மறுபடியும் ஐயா ஆற்காடு வீராசாமியுடைய மகன் அவர் இந்த தொகுதியில நின்று கொண்டு என்ன செய்தார் என்று ஒன்று சொல்லுங்கள், நாங்கள் இப்படியே வண்டியை திருப்பிக் கொண்டு போய்விடுவோம். திரும்ப திரும்ப அதே தவறை செய்யக்கூடாது. தெரியாமல் செய்வது தவறு. தெரிஞ்சே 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 செய்வது திமிர். அதை செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது. ஒரு பூனை பூனை பசியோடு இருக்கிற பூனைக்கு பாலை சுட சுட சூடாக காய்ச்சி ஒரு தட்டிலே வைத்து விட்டீர்கள் என்றால் அது பசியோடு வந்து வேகமாக வாயை வைக்கும்போது அந்த பால் சுட்டு விட்டதென்றால் பிறகு வெள்ளையாக எதை பார்த்தாலும் கிட்டே வராது. அந்த பூனைக்கு இருக்கிற உணர்வு, அந்த தெளிவு மான தமிழ் மக்கள் நமக்கு இருக்க வேண்டுமா வேண்டாமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்களை வீழ்த்த வேண்டும். வீழ்த்தினால்தான் மக்களின் சேவைக்கு வருவார்கள். இவர்கள் எப்படி அரசு செய்கிறார்கள்? அவர்களுக்கு சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் தான். நூறு ரூபாயை கொடுப்பார்கள், ஆயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் செய்வார்கள். இந்த திமுக வந்து எப்படி வாக்கு கேட்கிறது என்று நினைக்கிறீர்கள்? ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். அதை தவிர வேற ஏதாவது ஆயிரம் ரூபாய் எந்த அப்பன் காசுல கொடுத்த, எந்த அப்பன் காசுல திருப்பி கொடுத்த, வேற எங்க இருந்து வந்தது இந்த ஆயிரம் ரூபாய்? எல்லா துறைகளிலும் சிறப்பான நிர்வாகம், உபரி வருமானம், பணத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்யணும் தெரியவில்லை. ஒவ்வொரு பட்ஜெட்டும் பற்றாக்குறை பட்ஜெட். நீயே கடன் தான், ஒன்பது லட்சம் கோடி தமிழ்நாடு அரசுக்கு கடன். அப்ப இந்த இந்த ஆயிரம் ரூபாய் எப்படி வந்தது?
ஆயிரம் ரூபாய் எங்க அம்மா கொடுக்கல, ஆனா அந்த தலையில ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கடன் இருக்கு. ஆயிரம் ரூபாய் எங்க அம்மா கொடுக்கல ஒவ்வொருத்தருக்கும். அப்ப நீங்க கவனத்துல எடுத்துக்கிட்டு வேலை செய்யணும். மாசம் ஆயிரம் ரூபாய் முப்பது ரூபாய் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாத வக்கற்ற நிலையில் என் தாயை வைத்தவிட ஒரு காய்கறி வாங்கி வித்தா கூட ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பாதிச்சிட முடியும். ஆனால் முப்பது ரூபாய் தான் இவங்க கொடுக்குற அந்த வச்சு அதை வச்சு நீங்க வசதியாக வாழுங்க. ஐயா ஸ்டாலின் இருக்கிற ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுல ஏதாவது சேமித்து மிச்சம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு. உலக அளவு கொடுங்க, ஆயிரம் ரூபாய் என்ன சேமிப்போம்? ஏன்னா அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க. லட்ச லட்சமா கோடிகளை பல கோடிகளை கொள்ளையடிச்சு வறுமையில் இருக்கிறார்கள். அதனால் ஆயிரம் ரூபாயில் சேமித்தீர்களா என்று கேட்கிறார்கள். இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்பது கிராம பஞ்சாயத்து நூறு நாள் வேலை திட்டம். அப்ப நான் வேலூர் சிறையில் இருந்தேன். அப்ப இந்த ஒரு தொலைக்காட்சி வைப்பார்கள். அந்த தொலைக்காட்சியில் பொதிகை மட்டும் வரும் ஒரு மணி நேரம். அதிலே வட இந்திய குடும்பம் ஒண்ணு சப்பாத்தி சுடுற ஒரு அம்மா ஒருத்தர் அப்படியே தலப்பாக கட்டிக்கிட்டு அந்த குட்கா குடிச்சுக்கிட்டு இருப்பாரு. அஞ்சாறு குழந்தை அப்படியே விளையாடிக்கிட்டு இருக்கோம். அப்ப ஒரு விளம்பரம் வரும், கிராம பஞ்சாயத்து திட்டத்தில் சேருங்கள், நூறு ரூபாய் சம்பாதியுங்கள், அதை வைத்து அருகில் இருக்கிற வங்கியிலே சேமித்து பெரிய பணக்காரராக உங்கள் ஒரு நூறு ரூபாய் சேமிச்சு நாங்கள் லட்ச லட்சமா கொள்ளையடித்து ஏழையாக விடுகிறோம், நீங்கள் நூறு ரூபாய் சேமித்த பணக்காரர்கள். அந்த கதை தான் ஆயிரம் ரூபாயில சேமிச்சு. அங்க ஒரு அருமை பெரியவர் ஐயா துரைமுருகனோட மகன், எந்த பெண்ணை பார்த்தாலும் லிப்ஸ்டிக் பொட்டு பவுடர் அப்படியே பல பல இருக்கிறார்கள். காரணம் நாங்கள் கொடுத்த ஆயிரம் ரூபாய் தான். அதையும் மானம் கட்டு வாங்கிட்டு ஓட்ட போட்டு நம்மளும் ஒரு மானத்தையும் வீரத்தையும் அறத்தையும் உயிரென்று கொண்டு வாழ்ந்த ஒரு இனம், ஒரு மானங்கட்ட இனமாக நம்மளை மாற்றியவர்கள் இவர்கள் தான். இவர்கள் தான். இதை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆயிரம் ஐநூறுக்கு கையேந்துகிற ஏழ்மை வறுமை நில்லாத மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்று துடிக்கிறோம். நீங்கள் உங்கள் ஆழ் மனதை தொட்டு சொல்லுங்கள், இந்த பாரதிய ஜனதா, இந்த காங்கிரஸ், இந்த தமிழ்நாட்டுக்கு எதற்கு என்று சொல்லுங்கள். ஒரே ஒரு காரணம் சொல்ல சொல்லுங்கள், ஒரு காரணம், நாங்கள் இதற்காக தமிழ்நாட்டுக்கு வர வேண்டும் என்று சொல்லுங்கள். இருபத்தி இரண்டு மாநிலங்களை ஆண்டார்கள். இந்திய துணைக்கண்டத்தை பத்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா ஆண்டது. இந்த நாடு மக்களும் பட்ட பாடு உங்களுக்கு தெரியாதா? தெரியாதா? மணிப்பூரில் நடந்த கலவரம் ஏன் எதற்கு என்று உங்களால் சொல்ல முடியுமா? பணம் செல்லாது என்று அறிவித்தார்கள் ஒரே இரவில். அதில் இந்த நாட்டு மக்கள் பட்ட துன்ப துயரத்திற்கு வருத்தம் தெரிவித்ததுண்டா? ஊழல் ஒழியும் லஞ்சம் ஒழியும் என்றார்கள். ஊழல் லஞ்சம் ஒழியும் என்றால் இதற்கு எல்லா வீட்டிலும் income tax raid, E D raid, அமலாக்கத்துறை ரைடு, அப்புறம் ஒழியல.
ஒழியல. ஊழல் லஞ்சத்தை ஒழிப்போம் என்று தேர்தல் பத்திரத்தில் நான் எலக்ட்ரல் பாண்டு மூலமாக ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேலே பணம் வசூலிச்சிருக்கிறீர்களே, இதுதான் நீங்கள் ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பதா? எண்ணற்ற கேள்விகள் நாம் ஒவ்வொருவரும் எழுப்பி பார்க்க வேண்டிய நேரம் இது. எதற்கு காங்கிரஸ்? தமிழ்நாட்டுக்கு தமிழனுக்கு எதுக்கு காங்கிரஸ்? எதுக்கு பாரதிய ஜனதா? எதற்காக? உன்னுடைய மொழி அழிந்து வருவது காப்பாற்ற வருவானா? உன்னுடைய உரிமை பறிபோனது கச்சத்தீவு மீட்டுக் கொடுத்தார்களா? இப்போது உங்கள் கச்சத்தீவை பற்றி அது தேர்தல் வரும்போது மட்டும் நம் மீது அவர்களுக்கு பாசம் அன்பு அதிகமாக வரும். காவிரி நதிநீரின் மீது இந்த காங்கிரஸ், இந்த பாரதிய ஜனதா, இந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன? காங்கிரஸ் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது தமிழர்களுக்கு என்று சொல்லு. அதுல பாரதிய ஜனதாவின் நிலைப்பாடு என்ன? இப்படி சொல்லுவ திமுக நீ பதில் சொல்லுவ, தண்ணி தர முடியாது என்பதை கூட்டணி வைத்துக் கொண்டு ஓட்டு கட்டு வருகிறீங்களே, நீ என்ன பதில் சொல்லுகிறாய் என்று கேட்க வேண்டுமா வேண்டாமா? இந்த காங்கிரஸ் எதற்கு தனிச்சதாக்கி தண்ணி தராத கூட்டத்திற்கு நல்ல தமிழ் மக்களின் ஓட்டுவதற்கு எதற்கு? அறியாத தமிழ் சமூக மக்கள், என் அன்பு தம்பிதம்பிகள், ஆழ்ந்து யோசித்து தெளிந்து இந்த தேர்தலை அணுகுங்கள். உங்களின் மதிப்புமிக்க வாக்கை மைக்கு சின்னத்திலே தந்து இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற அன்பு தம்பிகள் மருத்துவர் அமுதன் அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். உங்களின் உரிமைக்காக இந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனைகளை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் ஓங்கி ஒழிப்பார் இந்த மைக்கு சின்னத்தின் மூலமாக என்ற உறுதியை தருகிறேன். புரட்சி எப்போதும் வெல்லும். எங்களின் வெற்றி அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாகும், இலக்கை ஒன்றாகும். Naam Tamilar.